இந்தாம்மா வெங்காயத்தை எடுத்துகிட்டு போ, அரிஞ்சிட்டேன்.
இங்கே பாருங்க,
இது என்ன?
ஒரு லிட்டர் பால் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வந்து palkova செஞ்சுட்டேன்.
ஆமாம்,
நம்மளுக்கு ஐயப்பனுக்கு இன்னைக்கு வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி, ரொம்ப நல்லாவே இருக்கே, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ, ஒரு லிட்டரு பாலா?
ஒரு லிட்டர் பால் ஒரு கால் கிலோ இருக்குமா? அது கால் கிலோவே இருக்காதுங்க, ஒரு இரநூறு கிராம் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
கால் கிலோ இருக்காது. ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
ம் நல்லா மணல் மணலாக அருமையான ஒரிஜினல் palkova இதுதான்.
அருமையாக இருக்கு. ஆமாம் ஆமாம், அவங்க கடையில் வாங்குறதெல்லாம் கலப்படம் இல்லாமல் இருக்காது.
ம் ம்
இது சூப்பராக இருக்குமா. ஐயப்பனுக்கு நெய்யும் பாலும் தானே பிடிக்கும், அவங்களுக்கு ஏற்றது தான் இது. கொண்டு வைம்மா, சாமி வீட்டில் கொண்டு போய்.
இது எதுக்குமா வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் அவ்வளவு?
அது கிழங்கடை, நைட்டுக்கு கிழங்கடை தட்டுறதுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கிழங்கு அங்கே கொண்டு போய் செத்தி வச்சுருக்கிறேன், போய் எடுத்துக்கோ.
ஆமாம், கிழங்கடையெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு நைட்டு வந்து கிழங்கடை தான்.
ஆமாம், இந்த palkova எப்படிம்மா செஞ்ச?
வாங்க, அருமையாக இந்த palkova எப்படி செஞ்சோன்னு பார்த்துடலாம் வாங்க. வீட்டில் நேற்றுக்கு கன்னி பூஜை வச்சுருந்தோமா, பால் பாக்கெட்லாம் நிறையா வாங்கியிருந்தோம். அதில் ரெண்டு பாக்கெட் வந்து மிச்சமாயிருச்சு. அதை இன்றைக்கி வந்து அவருக்கு palkova செஞ்சு நெய்வேத்தியம் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு லிட்டருங்க, அரை லிட் அரை லிட்ரு பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டரையும் இப்போ நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஃபுல் ஃபேக்ட் மில்க் எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே கொஞ்சம் திக்காகும். இது வந்து நார்மல் பால் தான், ஆரோக்கிய பால், நம்ம டீ போடுற பால் தான். பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு திக்காக வருதுன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லாவே வச்சுருக்கேன், அடுப்பு ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். கொதித்த உடனே நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். பால் நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் லைட்டாக அப்பப்போ இது மாதிரி கிண்டி விட்டால் போதும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சுண்டி வர வரைக்கும் அப்பப்போ கிண்டினா போதும். பால் இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு, அதனால் மீடியமாக வச்சுட்டேன். இந்த ஓரமெல்லாம் நல்லா எடுத்து விட்டு ஆடை விழுகுமா அதையெல்லாம் அப்பப்போ நான் களைச்சி விட்றணும். அப்பப்போ இது மாதிரி இந்த ஆடையை இப்படி களைச்சி விட்டா போதும். இப்போ பாருங்கள், பால் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. அரை மணி நேரத்தில் நல்லாவே சுண்டி வந்திருக்கு, திக்காக அந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் நல்லாவே ரெடி ஆகிடும். இப்போ முக்கால் மணி நேரத்தில் நல்லா பால் இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்களேன். இதே ஃபுல் ஃபேட் மில்காக இருந்தால் இன்னும் நல்லாவே இப்போ இறக்குற பக்குவத்துக்கே வந்திருக்கும். இது நம்ம சாதாரண பால் தானே, அதான் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், ஐம்பது கிராம் இருக்கும் இது வெல்லம். அதை போட்டுக்கலாம். ஏன்னா எல்லோரும் வெள்ளை சர்க்கரை தான் போடுவாங்க, அது ஒயிட்டாக தானே இருக்கும் palkova. ஆனால் வெல்லம் வெல்லத்துக்கும் இந்த பாலுக்கும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால நம்ம வீட்டுக்குள்ளே தானே சாப்பிட போகிறோம், அதனால நான் வெல்லம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வெல்லமும் போட்டுக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் வேணுமாலும் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லாவே ரெடி ஆகிடும், பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிட்டு நல்லா திரண்டு வந்துட்டு பாருங்கள். பால்கோவா பக்குவத்துக்கு வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். போதும், ஒரு ஸ்பூன் நெய்யே போதும். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏலக்காய் பொடி வேணால் லைட்டாக போட்டுக்கோங்க. நான்லாம் போடலைங்க, அளவுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, அதனால் நான் போடலை. நீங்கள் வேணால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக ஒரு ஐம்பது நிமிஷத்துலேயே நல்லா ரெடி ஆகிட்டு. ஒரு ஸ்பூன் நெய் போட்டு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா திரண்டு வந்துருச்சு. அருமையான பால்கோவா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ ஐயப்பனுக்கு சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். நம்ம வீட்டு கன்னி பூஜை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க. பூஜையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, சாமியெல்லாம் ஒரு அழகாக சோடிச்சிருந்தீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. ஐயப்பனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நாங்களும் வேண்டிக்கிட்டோம். அப்புறம் வந்து அதுதான் மூணாவது நாள் தான் அதெல்லாம் சாமியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மூணு நாளைக்கு இந்த இடத்துலையே வச்சு நம்ம நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்கோம்.
சாமி கும்பிட்டாச்சு, பால்கோவா சாப்பிட்டு பார்த்துருவோம். வாங்க எல்லாம்.
நான் சாப்பிட்டு பாருங்க.
இந்தாங்க, வாங்க எல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு, சூப்பர்,
நானும் டேஸ்ட் பார்க்குறேன் கொஞ்சமாக. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. அது யாரு குரல்னு பார்த்தீங்கன்னா பாட்டியோட கொள்ளு பேரன் வந்திருந்தான். அவன் தான் சொல்லிகிட்டு இருக்கிறான், கொல்லாத்தாவை கொல்ல கொல்லுன்னு சொல்லுவானா, கொல்லே எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுவாங்க, எங்கே தாத்தாவை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதான் பாட்டி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
கார்த்திக் உமாங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வம் பெற்று குழந்தை குட்டியோட அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லதாங்கிறவங்க பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சந்தோஷ்குமாருங்கிறவங்களுக்கும் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சட்டுன்னு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் செல்வ மீனா அப்படிங்கிறவங்களுக்கு வளகாப்பான். அப்புறம் வந்து சுமதிங்கிறவங்களுக்கு குழந்த பிறக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்குமே குழந்த பிறக்க போகுது. அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு அமோகமாக குழந்தை குட்டியோட குழந்தை பிறந்து சீ நல்லபடியாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.